அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் இன்று உலக நாடுகள் மீது ரெசிப்ரோக்கல் வரியை அறிவிக்கப் போகிறார். இதனால் தங்கம் விலை உயர்ந்து புதிய உச்சத்தை தொடும் என அஞ்சப்படுகிறது. இதற்கிடையே ட்ரம்பின் செயல்பாடுகளுக்கும் தங்கம் விலை உயர்வுக்கும் என்ன தொடர்பு என்பதை ஆனந்த் சீனிவாசன் விளக்கியிருக்கிறார். கையோடு இது எவ்வளவு தூரம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது என்பது பற்றியும் அவர் சொல்லியுள்ளார். தங்கம் விலை கடந்த சில நாட்களாகவே உயர்ந்து புதிய உச்சத்தை தொட்டு வருகிறது. சென்னையில் நேற்று ஆபரண தங்கம் ஒரு சவரன் அறுபத்தி எட்டாயிரத்தை தாண்டியது. சென்னையில் ஆபரண தங்கம் ஒரு சவரன் அறுநூற்றி எண்பது ரூபாய் உயர்ந்து அறுபத்தி எட்டாயிரத்து எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை இந்த அளவுக்கு உயர என்ன காரணம்? அது ட்ரம்ப் தான். இது அனைவருக்குமே தெரியும். இன்று ஏப்ரல் இரண்டாம் தேதி, அதாவது இன்று முதல் ரெசிப்ரோக்கல் வரியை அவர் அறிவிக்கப் போகிறார். அதாவது அமெரிக்கா மீது உலக நாடுகள் எவ்வளவு வரி விதிக்கிறதோ அதே அளவு வரியை வசூலிப்பதுதான் அந்த ரெசிப்ரோக்கல் வரி. இது உலகளாவிய ஒரு வர்த்தக போரை தொடங்கலாம் என அஞ்சப்படுகிறது. இதன் காரணமாகவே தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து புதிய உச்சத்தை தொட்டு வருகிறது. இதற்கிடையே தங்கம் விலை வரும் காலங்களில் எப்படி இருக்கும் என்பதை பிரபல பொருளாதார வல்லுநரான ஆனந்த் சீனிவாசன் விளக்கியிருக்கிறார். இது தொடர்பாக ஆனந்த் சீனிவாசன் தனது யூடியூப் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ட்ரம்ப் நடவடிக்கையால் குறுகிய காலத்தில் பங்குச் சந்தையில் என்ன நடக்கும் என்பதை யாராலும் சொல்லவே முடியாது. ஆனால் நீண்ட கால நோக்கத்தில் பங்குச்சந்தை சிறப்பாகவே இருக்கும். ஆனால் ஏற்கனவே அமெரிக்க பங்குச் சந்தைகள் சரிந்து வருகிறது. அமெரிக்காவில் பொருளாதார மந்த நிலை அல்லது தேக்க நிலை நிச்சயம் ஏற்படும். அங்கு பணவீக்கமும் கணிசமாக இருக்கிறது. இதனால் அமெரிக்க மத்திய வங்கி தனது வட்டியை விலையை குறைக்க முடியாது. மேலும் அமெரிக்காவில் மக்களின் நம்பிக்கையும் சரிந்து வருகிறது. இதனால் அமெரிக்காவின் பொருளாதார வளர்ச்சி குறையும். மேலும் மருத்துவ நிறுவனங்களுக்கு வரி போட போவதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதனால் இந்தியாவிலுள்ள மருத்துவ நிறுவனங்கள் சிக்கலை சந்திக்கும். அமெரிக்காவில் ஒரு அவுன்ஸ் தங்கம் மூன்றாயிரத்து நூத்தி அறுபது டாலராக இருக்கிறது. இப்போது இருக்கும் நிலைமையை வைத்து பார்த்தால் அது நிச்சயம் மூன்றாயிரத்து அறுநூறு டாலர் வரை போகும். இப்போது ட்ரம்பால் தங்கம் விலை அதிகரித்து வருகிறது. இன்னும் அமெரிக்க மத்திய வங்கி வட்டியை குறைக்கும் போது தங்கம் விலை கண்டிப்பாக அதிகரிக்கும். அமெரிக்க மத்திய வங்கி தனது வட்டியை அதிகரித்தால் மட்டுமே தங்கம் விலை சரியும். ஆனால் அப்படி செய்தால் அமெரிக்க பொருளாதாரமே மந்த நிலைக்கு சென்றுவிடும். தங்க விலையை குறைக்க வட்டியை அதிகரித்தால் அமெரிக்க பங்குச் சந்தைகள் மிக மோசமாக பாதிக்கப்படும். ஆக தங்கம் என்பதுதான் தற்போது ஆபத்திலும் காக்கக்கூடிய ஒரு முதலீடாக இருக்கிறது. இதற்கு உலகில் பல எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்றவர்களில் தங்கத்தோடு சென்றவர்கள் நல்ல நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் தங்கம் இல்லாமல் ஓடி வந்தவர்கள் சிரமப்படுகிறார்கள். இப்படி பலரையும் நாம் சொல்ல முடியும். எனவே பிரச்சனை என்று வரும்போது உங்களிடம் தங்கம் இருக்கிறதா இல்லையா என்பதுதான் கேள்வி. தங்கம் எல்லா இடத்திலும் பேசும். டாலரிலும் பேசும், ரூபாயிலும் பேசும். தங்கத்தை எடுத்து வைத்தால் இருபத்தி இரண்டு கேரட் தங்கமா அல்லது இருபத்தி நான்கு கேரட் தங்கமா என்று மட்டும்தான் கேட்பார்கள்.
அடுத்து நோட்டை எடுத்து வைத்து விடுவார்கள். உங்களிடம் எவ்வளவு தங்கம் இருக்கிறது என்பது உங்களுக்கே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு இருக்க வேண்டும். அப்போதுதான் அது பாதுகாப்பு. யாரும் ட்ரம்ப் இது போல வருவார், வந்து அமெரிக்க குடிமகன்களின் கிரீன் கார்டை கூட ரத்து செய்வார் என்று யாரும் நினைக்கவே இல்லை. ஆனால் ட்ரம்பால் தற்போது இவ்வளவு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார் ஆனந்த் சீனிவாசன். தங்க நகையை நாம் எடுத்துக்கொண்டால் கடந்த மூன்று மாதங்களில் ஒரு சவரன் தங்கம் விலை சுமார் ரூபாய் பத்தாயிரம் அளவுக்கு உயர்ந்துள்ளது. தங்கம் விலை கடந்த சில மாதங்களாகவே உயர்ந்து வருவது என்பது சாமானிய மக்களை கவலையில் ஆழ்த்தியிருக்கிறது. தங்கம் விலை கடுமையாக உயர்ந்து வருவது குறித்து சென்னை தங்கம் மற்றும் வைர நகை வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் சலானி தனியார் ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஒரு கிராம் தங்கத்தின் விலை ஏழாயிரத்து நூற்றி ஐம்பது ரூபாயாக இருந்தது. ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்து இருநூறாக இருந்தது. ஆனால் இன்று ஒரு சவரன் தங்கம் அறுபத்தி ஏழாயிரத்தை கடந்துள்ளது. அதாவது மூன்று மாதங்களில் பத்தாயிரம் அளவுக்கு தங்கம் விலை உயர்ந்துள்ளது. தங்கம் விலை மேலும் உயரும் என்றுதான் நாம் எதிர்பார்க்க வேண்டும். ஏனென்றால் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் திடீர் முடிவுகள் உலக அளவில் பெரிய தாக்கத்தையே ஏற்படுத்தி இருக்கிறது. ஏப்ரல் இரண்டாம் தேதி, அதாவது இன்றிலிருந்து இந்தியா, சீனா நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ரெசிப்ரோக்கல் வரியை அமெரிக்கா விதிக்கப் போகிறது. மேலும் புத்தின் மீதும் தான் கோபமாக இருப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி ஈரானோடு எப்போது வேண்டுமானாலும் அமெரிக்கா போரில் ஈடுபடலாம் என்ற ஒரு சூழல் இருக்கிறது. இந்த நிலையில் ரஷ்யா, சீனா மற்றும் அதனுடைய நட்பு நாடுகள் எல்லாம் அமெரிக்க டாலர்கள் மூலமாக தங்கத்தை வாங்கி வருகிறார்கள். எனவே அமெரிக்க டாலர்கள் அதிகம் புழக்கத்திற்கு வந்து டாலரின் மதிப்பு சரிந்து வருகிறது. உலக அளவில் ஏற்படும் பொருளாதார நிச்சயமற்ற சூழல் காரணமாக முதலீட்டாளர்களும் தங்கத்தின் மீதுதான் முதலீடு செய்து வருகிறார்கள். இது போன்ற காரணங்களால் தான் தங்கம் விலை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உயர்ந்துள்ளது என கூறியிருக்கிறார் ஜெயந்திலால் சலானி.